போனா அந்த இடத்துல காவிரி ஆறு நம்ம பார்க்கிறோம்ல, எவ்வளவு ஆர்ப்பரிச்சு ஓடுது, எத்தனை கிலோமீட்டர், எவ்வளவு பெரிய ஆறு. ஆனா அந்த ஆறு உற்பத்தி ஆகிற அந்த தலை காவிரியை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீரூற்று. ஆமென். மலைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன நீரூற்றா உற்பத்தி ஆகுது. அந்த நீரூற்று தான் பல கிலோமீட்டர்கள் ஓடி கிளை ஆறுகளோடு சேர்ந்து மிகப்பெரிய காவிரி ஆறா மாறுது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட இந்த இயற்கை, இந்த காரியங்களை எல்லாம் பார்க்கும்போது மிக அழகாக இருக்குது பாருங்க. இந்த உலகம் அழகா இருக்கிறது மாத்திரம் இல்ல, எவ்வளவு அழகு இருக்குதோ அவ்வளவு ஆபத்தும் இருக்குது இல்லையா? கடல் எவ்வளவு அழகா இருக்குதோ கடல்ல விழுந்தவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு. ஆமென். அப்படிப்பட்ட அழகும் நிறைந்திருக்கிறது, ஆபத்தும் நிறைந்திருக்கிறது இந்த உலகத்துல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த உண்டாக்கப்பட்டிருக்கிற இந்த உலகம் தேவனை வெளிப்படுத்துகிறது. ஆமென். தேவனை வெளிப்படுத்துகிறது. கடவுள் யார் என்று இந்த உலகத்தை பார்க்கும்போது நமக்கு அது வெளிப்படுத்துகிறது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம், சங்கீதம் பத்தொன்பது ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது.
வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது,
ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது.
ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது.
பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது.
பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது,
இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது.
இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது.
அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை.
அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை.
ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது.
ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும் செல்லுகிறது.
அவைகள் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார்.
அல்லேலூயா. இங்க வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை வெளிப்படுத்துது. அந்த வானத்தை பார்க்கும்போது அதில் உள்ள கோள்களை, நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை எல்லாம் பார்க்கும்போது அவைகள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. கடவுள் யார் என்பதை நமக்கு அது காட்டுகிறது அப்படிங்கிறாங்க சங்கீதக்காரன். அல்லேலூயா. அங்க சொல்லுகிறார், என்ன சொல்றான்னா, அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதில்லை. அவங்க என்ன பேசுதா? வானம் பேசுதா? பூமி பேசுதா? நட்சத்திரங்கள் கோள்கள் எல்லாம் பேசுதா? ஆனா வேதம் சொல்லுகிறது தேவனுடைய மகிமை அவைகள் வெளிப்படுத்துகிறது. அவைகளுக்கு பேச்சு இல்லை, ஆனா எப்படி வெளிப்படுத்துகிறது? ஏழாவது வசனத்தை படிங்க.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆ, குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியுமாக்குகிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும். அல்லேலூயா. கர்த்தருடைய சாட்சி சத்தியமாய் இருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் தேவனுடைய கரத்தின் கிரியை என்று தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. நான் தான் இதை உருவாக்கினேன் அப்படின்னு. ஆமென்.
ஆமென்.
அருமையானவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள்.
கர்த்தாவே, எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள்,
மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான்,
மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான்.
அறியான், மூடன் அதை அல்லேலூயா உணரான்.
அல்லேலூயா. மூடன் அதை உணரான் அப்படிங்கிறார். அருமையானவர்களே, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தின் கிரியைகளை பார்த்துட்டு இதை இயற்கைன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிடுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது தன்னால உண்டாயிடுச்சு, இது எப்படி உண்டாயிடுச்சு, திடீர்னு உருவாயிருச்சு அப்படின்னுவாங்க. புகழ்பெற்ற ஒரு நடிகர் இருக்கிறார் தமிழ்நாட்டுல. அவரு ஒரு நடந்த சம்பவத்தை சொன்னார். நீங்க யூடியூப்ல எல்லாம் கூட பார்த்திருக்கலாம். அது தெரியாதவர்களுக்காக சொல்றேன். ஒரு சமயம் இரண்டு பேர் ட்ரெயின்ல பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப இரண்டு விஞ்ஞானிகள், நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணாரு, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற இன்னொரு விஞ்ஞானி கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். அப்படி பேசிக்கிட்டே வரும்போது நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறேங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி, வசனத்தை கவனிங்க, வசனத்தை கவனிக்கணும், யாரும் கவனத்தை சிதற விடக்கூடாது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப என்ன பண்ணார் அந்த விஞ்ஞானி, தன்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தார். கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது என்ன வந்து பாருங்க அப்படின்னு, ட்ரெயின்ல பழக்கமாகும் இல்லையா நமக்கு சில பேரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். திரும்ப இறங்கி வரும்போது நம்ம மட்டும் விசிட்டிங் கார்டு கொடுத்தோமே, இவர் நமக்கு எதுவுமே சொல்லலையே இவரை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், அந்த இன்னொரு விஞ்ஞானி, நான் தான் எடிசன் அப்படின்னாராம். ஆமென். தாமஸ் ஆல்வா எடிசன் நான் தான் அப்படின்னாராம். அப்ப இவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, முதல்ல விசிட்டிங் கார்டு கொடுத்த விஞ்ஞானி. ஏன்னா எடிசன் வந்து பெரிய விஞ்ஞானி, நிறைய காரியங்களை கண்டுபிடிச்சவர். ஆனா ரொம்ப தேவ பக்தி உள்ள ஒரு மனிதர்.
அவர் என்ன சொன்னாரு, இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டே வரும்போது கடவுளை பத்தி அதிகமா பேசிக்கொண்டே இருந்தார் இந்த எடிசன். பக்கத்துல இருக்கிற இந்த இன்னொரு விஞ்ஞானி என்ன செய்தாருன்னா, நீங்க ஒரு விஞ்ஞானியா இருந்துகிட்டு கடவுளெல்லாம் நம்பலாமாங்க, சயின்ஸை தான் நம்பணும், சயின்ஸு தான் எல்லாமே நமக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் இருந்தாதான் கடவுளை நம்ப முடியும், யாருமே இது வரைக்கும் கடவுளை பத்தி ப்ரூஃப் பண்ணவே இல்லையே, ஒரு விஞ்ஞானியா இருந்துகிட்டு இவ்வளோ கடவுளை பத்தி பேசிக்கிட்டே வரீங்களேன்னு சொல்லி ரொம்ப கேலியா பேசிக்கிட்டே வந்துட்டாரு. இப்போ ஆல்வா எடிசன்னு கேள்விப்பட்ட உடனே இவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு, இவ்வளோ பெரிய விஞ்ஞானி, இவ்வளோ கடவுள் பக்தி உள்ளவரா இருக்கிறாரு அப்படின்னு. உடனே இந்த எடிசன் என்ன பண்ணாரா, அவருடைய விசிட்டிங் கார்டை கையில கொடுத்து, நீங்க என்ன பண்ணுங்க, என்ன வந்து வீட்டுல பாருங்க அப்படின்னாராம். ஒரு நாள் இந்த விஞ்ஞானி என்ன செய்தாரு, எடிசனை பார்க்கிறதற்காக அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அந்த லேபுக்கு போனாராம். லேபுக்கு போயிருக்கும் போது அருமையா ஒரு விஷயத்தை செய்து வச்சிருக்கிறார், கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறார். யாரு? இந்த எடிசன். அருமையா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறார் லேப்ல. அப்ப இந்த இன்னொரு விஞ்ஞானி உள்ள போயிட்டு, இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குதுங்களே, இதை எப்படி கண்டுபிடிச்சீங்க, இந்த விஷயத்தை எப்படி நீங்க தயாரிச்சீங்க, இது யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமாச்சே அப்படின்னு கேட்கும்போது எடிசன் சொன்னாராம், திடீர்னு ஒரு நாள் கதவை திறந்து பார்த்தேங்க நானு, அது அங்க இருந்துச்சுன்னாராம். அல்லேலூயா. திடீர்னு கதவை திறந்து பார்த்தேன், அந்த மிஷின் அங்க இருந்துச்சுன்னாராம். உடனே இந்த முதல் விஞ்ஞானி அவர் என்ன கேட்டாரா, சும்மா காமெடி பண்ணாதீங்க, அது எப்படி திடீர்னு வரும், அது எப்படி திடீர்னு வரும், நீங்க கண்டுபிடிக்காமையா வந்திருக்கோம், நீங்க உருவாக்காமையா வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டாராம். இல்ல இல்ல, நான் திறந்து பார்த்தா, லேபை திறந்து பார்த்தா அது அங்க இருந்துச்சு அப்படின்னாராம். சும்மா காமெடி பண்ணாதீங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. உடனே எடிசன் சொன்னாராம், நீங்க மட்டும் இந்த உலகம் தன்னால உண்டாயிருச்சு, திடீர்னு உண்டாயிடுச்சு, திடீர்னு கோள்கள் உண்டாச்சு, திடீர்னு கடல்கள் உண்டாச்சு, மலைகள் உண்டாச்சு, ஆறுகள் உண்டாச்சுன்னு சொல்றீங்க, ஆனா இதை மட்டும் ஏன் நம்ப மாட்டீங்கன்னு கேட்டாராம். அல்லேலூயா. கர்த்தர் இருக்கிறார். ஆமென். கடவுள் இருக்கிறார். ஆமென். Where there is a creation, there is a creator அப்படின்னுவாங்க. ஆமென். சிருஷ்டின்னு ஒண்ணு இருந்தா சிருஷ்டிகர்னு ஒருத்தர் கண்டிப்பா இருப்பார். அதான் வேதம் சொல்லுகிறது, வானங்கள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆமென். அல்லேலூயா. எவ்வளவு அற்புதமான உலகத்தை தேவன் உண்டாக்கி இவைகளை பார்க்கும் போது நீ என்னை அறிந்து கொள் அப்படின்ற அடிப்படையிலே தேவன் இங்கே வைத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம், அப்போஸ்தலர் பதினேழு பதினேழாம் அதிகாரம்
ஜெபம் ஜெபம்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்க கேட்கிறோம்.
மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும்
மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும்
அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி
ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி
பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து
பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து
முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும்
முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும்
அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார்.
அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார்.
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார்.
கர்த்தராகிய தம்மை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அல்லேலூயா. வசனத்தை கவனிங்க. அல்லேலூயா. இங்க வேதம் சொல்லுகிறது, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் நியமித்திருக்கிறார் அப்படிங்கிறார். அடுத்த வசனத்துல சொல்றாரு, அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஆமென். கர்த்தர் நம் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. ஆமென். அந்த தேவாதி தேவன் மனுக்குலத்திற்கு தூரமானவர் அல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுள் ரொம்ப தூரமா இருக்கிறாருங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய கிறிஸ்தவங்களோட பிரச்சனையே அதுதான். ஆமென். கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு, நான் ஜெபிக்கும் போது என்னுடைய ஜெபம் எல்லாத்தையும் தாண்டி அவர்கிட்ட போகணும், அதனால நான் படாத பாடு பட வேண்டியதா இருக்குது. ஆமென். அவர் கேட்கறதுக்காக, அவர் பதில் கொடுக்கறதுக்காக, அவர் ஏதாவது ஒண்ணு நமக்கு செய்ய வைக்கணும்னா இந்த மனுஷன் படாத பாடு பட வேண்டியது இருக்குதுன்னு நினைக்கிறான் பாருங்க இன்னைக்கு மனுஷன். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. ஆமென். அவர் சமீபமா இருக்கிறார். அவரை தேடும் போது பதில் தருகிறவராய் இருக்கிறார். பதில பெறுறது மட்டும் இல்ல பாருங்க, சில ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா கடவுளை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. ஆமென். ஏதோ ஒரு இடத்துல வச்சிடுறாங்க இல்லையா? எங்கேயோ ஒரு மலை மேல வச்சிடுறாங்க, எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள வச்சிடுறாங்க, ஏதோ ஒரு பள்ளத்தாக்குல வச்சிடுறாங்க. இப்படி கடவுளை கொண்டு போய் வணக்கத்திற்குரிய ஏதோ ஒரு இடத்தில் மனிதன் வைத்து விடுகிறான். அப்பப்போ போய் விசிட் பண்ணிட்டு வர்றான் இல்லையா? இப்படி செய்யும் போது என்ன பெரிய பிரச்சனை இருக்குதுன்னா, மனுஷனுக்கு கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு, அதனால அவரை பார்க்க போகும்போது மட்டும் நான் கரெக்டா இருந்தா போதும். ஆமென், அல்லேலூயா. அவரை பார்க்க போகும்போது மட்டும் நான் சுத்த பத்தமா இருந்தா போதும், அவரை விசிட் பண்ணும்போது மட்டும் நான் பரிசுத்தமா இருந்தா போதும், மற்றபடி நான் எப்படி வேணா இருந்துக்கலாம். அல்லேலூயா. ஏன்னா எப்பவும் அவர் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, என்னென்ன விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறதா வேலை. அவர் எங்கேயோ தானே இருக்கிறாரு. மனுஷன் பாருங்க, அப்படி நினைக்கிறதுனால எங்கேயோ கொண்டு போய் கடவுளை வைத்து விடுவதனாலே இன்றைக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில எத்தனையோ அசிங்கங்களோடு வாழுகிறான். எப்படி வேணா மனம் போன போக்குல வாழணும்ன்றான். கடைசியில அங்க போகும்போது மட்டும் கரெக்டா ஆகுறான். கடவுள் எங்க இருக்கிறார் தெரியுமா? எங்கேயோ நாம வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இல்ல கடவுள். எந்த இடத்துல இருக்கிறாருன்னு வேதம் சொல்லுகிறது. வசனம் இருபத்தி நாலு படிங்க.
உலகத்தையும்
பிரைஸ் இல்ல, ஒரு நிமிஷம். வசனம் இருபத்தெட்டை படிங்க.
ஏனெனில்
ஏனெனில்
ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம்.
அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படி
அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தேவன் எங்கே இருக்கிறார்? அவருக்குள் நாம் அசைகிறோம், பிழைக்கிறோம், இருக்கிறோம். ஆமென். அவர் தூரமானவர் அல்ல, அவருக்குள்ளதான் நாம் இருக்கிறோம், அவருக்குள் தான் அசைகிறோம். நம்ம சமையல் செய்யும் போது அவர் கூட இருக்கிறாரு, நம்ம வேலைக்கு போகும்போது அவர் கூட இருக்கிறாரு, நம் நண்பர்களோடு இருக்கும் போதும் கூட இருக்கிறாரு, தனிமையில இருக்கும் போதும் கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படி மனிதன் சிந்திப்பான். ஆனால் அவன் அங்க போகும்போது மட்டுமில்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி இருப்பான்? பயபக்தியோடு இருப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Praise the Lord. அதுதான் வேதம் சொல்லுகிறது, அவருக்குள் நாம் அசைகிறோம், பிழைக்கிறோம், இருக்கிறோம் அப்படிங்கிறார். வசனம் இருபத்தி நாலு படிங்க.
உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில்
உலகத்தையும் யாவற்றையும் தேவனானவர் ஆண்டவராயிருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
அவர் வாசம் பண்ணுகிறது.
ஆமென். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இந்த கடவுளை கொண்டு போயிட்டு நீங்க எந்த ஒரு சிறிய விஷயத்துக்குள்ள அடக்கிட முடியாது பாருங்க. ஆமென். அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி வேணா வாழலாம்னு நினைக்க முடியாது பாருங்க. அப்படிப்பட்டவருக்கு ஒரு கோவிலையும் ஏற்படுத்த முடியாது, ஒரு இடத்தையும் ஆயத்தப்படுத்த முடியாது. ஆமென். அப்ப நீங்க எல்லாம் யோசிக்கலாம், கிறிஸ்தவங்க நீங்க மட்டும் சர்ச்சில் இருக்கிறார் ஆண்டவர்னு சொல்றீங்களே, ஆமென், சர்ச்சில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்கல்ல அப்படி. உண்மையான கிறிஸ்தவர்கள் யாரும் அப்படி நினைக்கிறதே கிடையாது. சபையில ஒரு கட்டடத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார்னு சொன்னா அதுவும் வேத வசனத்தின்படி தவறுதான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கைகளினால் கட்டப்பட்ட எந்த கோவில்களிலும் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. தேவன் வாசம் பண்ணுகிற இடம் மனுஷனுடைய இருதயம். ஆமென். அவருக்குள் நாம் அசைகிறோம், பிழைக்கிறோம், இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். இந்த எல்லாம் வல்ல இந்த இறைவனை பத்தி நம்ம பார்க்கும்போது நம்ம கடவுளை தேடுறதை விட அவர் நம்ம அதிகமா தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவ்வளவு சமீபமான தேவன் மனுஷன் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வசனம் இருபத்தி ஏழு படிங்க.
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார்.
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அல்லேலூயா. கர்த்தராகிய தம்மை இந்த மனிதன் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக அப்படி செய்தாராம். தடவி தடவி யார் கண்டுபிடிப்பாங்க சொல்லுங்க? குருடர் தான் என்ன பண்ணுவாங்க? தடவி தடவி கண்டுபிடிப்பாங்க. அப்போ மனுஷனுடைய நிலை எப்படி இருக்குதுன்னா, இவ்வளவு சமீபமாய் நம்மை படைத்த இறைவன் இருந்தாலும் அவரை கண்டுபிடிக்க முடியாத ஏதோ ஒரு குருட்டாட்டம், ஏதோ ஒரு அறியாமை இந்த மனிதனுக்குள் இருக்கிறது என்று வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் தேவன் என்ன செய்கிறார்? இப்படிப்பட்ட குருடராய் மனுஷன் இருந்தாலும் தடவியாகில என்ன கண்டுபிடிப்பான்றார். ஆமென்.
ஆமென்.
எப்படின்னா என்ன கண்டுபிடிச்சுக்க அப்படிங்கிறார். அதுக்காக அவர் என்ன செய்யறாராம்? நீங்க வசனம் வாசிங்க, இருபத்தி ஆறாவது வசனம்.
மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும்
மனுஷ ஜாதியான
சகல ஜனங்களையும்
அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி
ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும்
பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் குறித்திருக்கிறார்.
அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். இங்க என்னெல்லாம் செய்திருக்கிறாராம் கர்த்தர்? மனிதன் தன்னை கண்டுபிடிக்க என்னெல்லாம் செய்திருக்கிறாராம்? ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி இருக்கிறார், பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்திருக்கிறார், முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களை தந்திருக்கிறார், குடியிருப்பின் எல்லைகளை தீர்மானித்திருக்கிறார். இதுல என்னங்க இருக்குது? நம்மளை பூமியின் மேல எங்கும் குடியிருக்க வச்சிருக்கிறார் கடவுள். பூமியில தான் இருக்கிறோம், வாழறோம். இதுல என்ன இருக்குது கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு? எல்லா ஜனங்களும் தானே வாழறாங்க அப்படின்னு நினைக்கலாம். நீங்க நிலாவை ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா? நிலாவை ஆராய்ச்சி பண்றாங்க, செவ்வாய் கிரகத்தை கூட ஆராய்ச்சி பண்றாங்க. நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து அரசாங்கம் நிலவை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ராக்கெட்டை விட்டு. அந்த செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க உலக நாடுகள் முழுவதும். உங்களுக்கு தெரியும், வேலை வெட்டி இல்லாம பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமென். வேலை இல்லாம பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்றாங்க அவங்க? ஏன் அங்க போய் என்னத்தை கண்டுபிடிக்க பாக்குறாங்க? என்ன கண்டுபிடிக்க பாக்குறாங்கன்னா, அங்க தண்ணி இருக்குதா? ஆமென். நம்ம சாதாரணமா வீட்டுல தண்ணி வருது இல்ல, அந்த தண்ணி இருக்கா அங்க? மனுஷன் வாழ முடியுமா? அங்க காற்று இருக்குதா? எப்படியாகிலும் இந்த பூமியை தாண்டி ஒரு இடத்துக்கு போயிட முடியாதா? இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு இல்லாம போனா ஏதாவது ஒரு கிரகத்துல போய் மனிதனை குடியேற்ற முடியுமா என்று மனிதன் பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆமென்.
ஆனா கர்த்தர் நாம ஒரு செலவும் பண்ணாம இந்த பூமியின் மீது எங்கும் நம்மை குடியிருக்க செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பேற்பட்ட ஆச்சரியமான ஒரு ஆண்டவர் பாருங்க. பிறந்த குழந்தை, இப்ப ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா காசு இல்லையே, பணம் இல்லையே, ஃபீஸ் கட்ட இல்லையே, எப்படி வளர்க்க, இப்படித்தான் நம்ம கவலைப்படுவோம். என்னைக்குன்னா தண்ணி இல்லாம போயிடுமேன்னு கவலைப்பட்டிருக்கிறோமா? அந்த தண்ணியை தான் ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி தேடிக்கிட்டு இருக்கிறான். அங்க தண்ணி இல்லாம போயிடுமே, காற்று இல்லாம போயிடுமேன்னு என்னைக்குன்னா சிந்திச்சிருக்கிறோமா? கிடையாது. அதையெல்லாம் தேவன் இலவசமாய் நமக்கு தந்து பூமியின் மீது எங்கும் நம்மை குடியிருக்க செய்து நம்மை வாழ வைத்திருக்கிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் பாருங்க, கர்த்தரை தேடுறதுக்கு இது ஒண்ணு போதும். ஆமென். இந்த மூச்சு காத்தை கொடுத்திருக்கிறாரு, இந்த பூமியில வாழ வச்சிருக்கிறாரு, வாழ தேவையான அடிப்படையான காரியங்களை தந்திருக்கிறாரு இல்லையா? வேற ஏதாவது கிரகத்துல போய் வாழ முடியுமா? அதை தான் இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இது வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல பாருங்க. ஆமென். மனுஷனுக்கும் கடவுளுக்கும் அதான் பெரிய வித்தியாசம். அல்லேலூயா. அதனாலதான் கடவுளை தேடுகிறதற்கு எந்த காரணத்தையும் சொல்லக்கூடாது. நிறைய பேருக்கு கடவுளை தேடணும்னா பிரச்சனை வேணும், பிரச்சனை வரணும் வாழ்க்கையில, அப்பதான் கடவுள்கிட்டே ஓடியாருவான் அவன். ஆமென். சொல்லுவாங்களே உலகத்துல, பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு என்ன கிடையாது, அர்ச்சனையே கிடையாது. ஆமென். பிரச்சனை இல்லைன்னா அர்ச்சனையே கிடையாதுன்னு. அந்த மாதிரி கடவுளை தேடணும்னா நிறைய பேருக்கு பிரச்சனை வரணும். நிறைய பேருக்கு என்ன வரணும்னா இழப்புகள் வரணும். ஏதாவது ஒண்ணு இழந்துட்டா தான் ஓடியாரும். சுகத்தை இழந்துட்டா வருவாங்க, பிரியமானவர்களை இழந்துட்டா வருவாங்க, பணத்தை இழந்துட்டா வருவாங்க. அப்பதான் கடவுளுடைய ஞாபகமே அவனுக்கு வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க, வயசோட சம்பந்தப்படுத்துவாங்க. கடவுளை தேடுகிற விஷயத்த வயசோட சம்பந்தப்படுத்துவாங்க. என்ன நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, உனக்கு என்ன வயசு, சாமியாரை போல ஆயிட்டியே, சின்ன வயசுல கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நான் வெறும் ஜபம் தபம்னு இருப்பேன் பாருங்க, பைபிளும் கையுமா இருப்பேன். நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, சாமியாரை போல ஆயிட்டு என்ன வயசு உனக்கு? ஏன்னா இவங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க ஒரு லிமிட். என்னன்னா வயசான காலத்துல தான் யாரை தேடணும்? கடவுளை தேடணும். ஆமென். ஆண்டவரை தேடுறதுக்கு வயசு கிடையாது பாருங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உன் வாலிப பிரயாயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. எப்ப நினைக்கணுமா கடவுளை? மனுஷன் சொல்றான் வயசான அப்புறம் நினை, இல்லையா? வயசான அப்புறம் நினை. என்ன இப்ப என்ன வயசு? அப்பதான் வீடா காடான்னு இருப்பாங்க, அப்ப தேடினா போதும் அப்படின்னு. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. ஏன்னா உனக்கு ஆபத்து வருகிறதற்கு முன்னாடி, எனக்கு பிரியம் இல்லாதது அப்படி நீ சொல்லுகிறதற்கு முன்னாடி உன்னுடைய சிருஷ்டிகரை நினை அப்படின்னு சொல்றாரு. ஆமென்.
அப்படிதான் தேடணும் பாருங்க. பிரச்சனை வந்தவனும் தேடுறது இல்ல, போராட்டம் வந்தவனும் தேடுறது இல்ல, இழப்புகள் வந்தவனும் தேடுறது இல்ல, வயசான அப்புறம் தேடுறது இல்ல. நம்மை உண்டாக்கிய அந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாலிப பருவத்திலேயே நாம் தேடணும். அல்லேலூயா. ஏன் கடவுளை தேடணும்னு வேதம் சொல்லுகிறதுனா, உபாகமம் முப்பது இருபது சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். அல்லேலூயா. ஜீவன் வேணுமா? கர்த்தரை தேடணும். தீர்க்காயுசு வேணுமா? கர்த்தரை தேடணும். நிறைய பேருக்கு அதுதான் தேவை. இன்னைக்கு என்ன தேவை? ரொம்ப நாள் நான் வாழணுங்க, நல்லா இருக்கணும் நான் அப்படின்னு. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, ஜீவனும் தீர்க்காயுசும் கர்த்தரை தேடுகிறதுல இருக்கிறது. ஜீவன் சொன்னா எல்லாம் நன்மை. ஆமென். எல்லா நன்மைகளும் சேர்ந்ததுதான் ஜீவன். பணம் வேணுமா? கர்த்தர் விடுதலை ஆக்கணுமா? சுகம் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? எல்லாமே அந்த ஜீவனில் அடங்கி இருக்கிறது. நீ கர்த்தரை தேடும் போது, அவரை பற்றி கொள்ளும் போது அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். ஆமென். அதனாலதான் கடவுளை தேடுறதுக்கு வந்துட்டு நம்ம எந்த லிமிட்டையும் வைக்க கூடாது. அல்லேலூயா. முதலாவது இந்த இயற்கையை பார்க்கும்போது தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது மனிதனுக்கு எப்படி வெளிப்படுத்துகிறார்? இரண்டாவது எப்படி தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார்? அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம், அதே பதினான்காம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க, பதினேழாவது வசனம். அப்போஸ்தலர் பதினாலு, அவர் நன்மை செய்து வந்து
அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும்
வானத்திலிருந்து மழைகளையும்
செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து
செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி
ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை
இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை அப்படின்றார்.
சாட்சி என்றார்கள்.
அல்லேலூயா. இங்க என்ன சொல்ல வர்றாரு? கடவுள் தன்னை எப்படி வெளிப்படுத்துறாராம் மனிதனுக்கு? அவனுக்கு செய்கிற நன்மையினால் தன்னை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. தேவன் மனிதனுக்கு நன்மை செய்து தன்னை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா கடவுள்னாலே நிறைய பேருக்கு விகற்பமா இருக்குது. அவர் எப்படிப்பட்டவரோ, என்ன தன்மை உள்ளவரோ, அவர் கோபமா இருப்பாரா, இல்ல அவர் அடிப்பாரா, உதைப்பாரா, என்ன செய்வார் நிறைய பேருக்கு தெரியல. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கடவுள் எப்படிப்பட்டவர்? நன்மை செய்வதினால் தம்மை மனிதனுக்கு வெளிப்படுத்தக்கூடியவர். அல்லேலூயா.
பல சமயத்துல பாருங்க, வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் மத்தியில நம்ம அடிபட்டு வர்றோம் இல்லையா? எல்லோருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், கூப்பிட்டு கேட்டா சொல்லுவீங்க. எத்தனையோ ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததுதான் மனிதனுடைய வாழ்க்கை. எவ்வளோ இழப்புகளை சந்திக்கிறோம், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், வாழவே முடியாதுன்ற இடத்துக்கு கூட வந்திருக்கிறோம் நிறைய வாட்டி. ஆனாலும் இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்? ஏன் இருக்கிறோம்னா, இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஏதோ சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்முடைய இருதயத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. ஏதோ சின்ன சின்ன சந்தோஷம், ஏதோ ஒரு பண வரவு திடீர்னு வருது, ஏ? ஏதோ திடீர்னு ஒரு சுகம் கிடைக்குது, ஒரு சமாதானம் வருது. இத்தனை பிரச்சனைக்கு மத்தியிலும் திடீர்னு கடன்காரன் என்ன பண்றான்னா, ரொம்ப கழுத்தை பிடிச்சி நறுக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒரு தயவு காட்டுறான், பரவாயில்ல கொடுக்கும்போது கொடுன்றான். திடீர்னு ஒரு பணம் வருகை வருது, ஏதோ ஒரு காரியம் நன்மை நடக்குது இல்லையா? இப்படிப்பட்ட சிறு சிறு சந்தோஷங்கள் நம்முடைய இருதயத்தை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. அதனாலதான் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நாம் என்ன செய்யறோம்? வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? கொஞ்சம் கூட வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்னா யாருன்னா இருப்போமா? இருக்கவே மாட்டோம் பாருங்க இல்லையா? அதான் அந்த வசனம் சொல்லுது, அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தருகிறாராம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
செழிப்புள்ள காலங்களை தர்றார். ஒருவேளை இப்போ நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கலாம், ஏதோ சில பிரச்சனைகள் இருக்கலாம், வாழ்க்கையில பல தடுமாற்றங்கள் இருக்கலாம், ஏற்ற தாழ்வுகள்லாம் இருக்கலாம். ஆனா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு நாள் நான் நல்லா இருப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அநேகருடைய நம்பிக்கை அப்படிதான், அப்படிதான் வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும், ஒரு நாள் நான் நல்லா இருப்பேன், ஒரு நாள் நான் வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வருவேன், என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியே சில சமயத்துல நடக்குதா இல்லையா? ஒரு நாள்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோமே, இன்றைக்கு மூன்று வேளை திருப்தியான ஆகாரத்தை தேவன் தருகிறார். தங்க வீடு இல்லாம இருந்தோம், கர்த்தர் வீட்டை தர்றாரு. வாழ வசதி இல்லாம இருந்தோம், வசதிகளை ஏற்படுத்தி தருகிறார்.